பாப்பி த்ரீ, நாங்கள் பாப்பி டூவில் கதைச்ச இந்த நித்திய ஜீவன், உயிரில்லை ஜீவன்டா எனக்கும் இறைவனுக்கும் இடையில இருக்கிற ஒரு உறவு, சமயம் அல்ல, வழிபாட்டு முறை அல்ல, தேவனை அறிவது. சரி, இதை எப்படி அறியலாம், அடையலாம்? அதுக்கு தான் இயேசு கிறிஸ்து யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொன்னார், திருடன், அவர் இந்த இடத்துல சாத்தானை பற்றி கதைக்கிறார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கண்டா உலக மக்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும், இந்த ஜீவன் பிதாவோட ஒரு உறவு உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொல்கிறார். அப்போ அவர் சொன்னார், ஒரு மத குருக்கள் அவர்கிட்ட வாரார், யூத மத குரு, ரைட், நியாயப்பிரமாணம் பழைய ஏற்பாட்டில் கரைச்சி குடித்தவர். அவர் பார்த்த உடனே சொன்னார், நான் மெய்யாகவே மெய்யாகவே உமக்கு சொல்கிறேன், நீர் மறுபடி பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டீர். மறுபடி பிறக்கிறதா? ஏன்னா இந்த வயசில் நான் எப்படி மறுபடி பிறக்கிறது? அப்போ சொல்கிறார், இல்லை, அது நீங்கள் அம்மாண்ட கர்ப்ப பையிலேருந்து பிறந்தது வந்து ஜலத்தினால் பிறந்தது, ஓட்ட பேக்கங்களை சுற்றி இருந்து நீங்கள் பிறந்த. இப்போ நீங்கள் ஆவியினால் பிறக்கணும். பரிசுத்த ஆவியானவர் வந்து உங்களுக்கு சில வெளிப்பாடுகளை தந்து நீங்கள் ஆவியால் பிறக்கும் பொழுது, இப்போ ஒரு கப்பை பார்த்தீங்கன்னா கப்புக்குள்ளே பால் வரைக்க, பரிசுத்தமான ஒரு பால் வரைக்க பரிசுத்த தெய்வத்தோடு ஒரு உறவு வரும். அப்போ அது பரிபூரணப்படவும். அந்த பாலால் நீங்கள் உறவில் வளரும் பொழுது, பால் பொங்கும் பொழுது என்ன நடக்கும்? இல்லை, பாலை சுட வைக்கும் பொழுது பால் பொங்கி பாத்திரம் நிரம்பி வழியும். அந்த மாதிரி அனுபவங்களுக்கூடாக நாங்கள் பிதாவை கூட அறிவோம். இதுக்கு செய்ய வேண்டியது இயேசு யார் என்ற ஞானம் எங்களுக்கு பிறக்கணும். இயேசு வந்து ஆண்டவர், இன்றைக்கு உலகத்தை ஆளுகை செய்கிறார். இது வசனம் அதை சொல்லுது. அவர் இரட்சகர் அல்ல, அவர் கிறிஸ்து. அவர்தான் எங்களோட பாவங்களுக்கு எங்களுக்கு விடுதலையை தரையில். ரைட்? அப்போ இந்த நித்திய ஜீவனை எப்படி அடையலாம்? இயேசு யார் என்பதை நாங்கள் வார்த்தையில் படித்து அந்த விசுவாசத்தை அவர் எங்களோட உள்ளத்தில் போடும் பொழுது, எங்களோட வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுத்து பின்பற்றும் பொழுது, நான் இருபத்தி ஒரு வயசு மட்டும் கிறிஸ்தவ சமயத்தை பின்பற்றினான். சர்ச்சுக்கு போனேன், ப்ரே பண்ணினேன், காணிக்க போட்டேன். ஆனால் ஜீவன் இருக்கே இல்லை எனக்கு. இருபத்தொரு வயசில் நான் பிரதிநியா கேம்பஸில் படிக்க தான் எனக்கு இந்த ஞானம் வந்தது. அப்போ அப்போ தான் இந்த ஜீவன் எங்களுக்கு வரும் மறுபிறப்படைவோம்.